ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ஆங்கில புத்தாண்டை ஒட்டி சோளிங்கர் யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி ஆலயத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு 2 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். 108 திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை 2:30 மணியளவில் நடை திறக்கப்பட்டு மூலவரான நரசிம்மருக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் அமிர்தவள்ளி தாயாருக்கும் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்மர் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் தமிழ்நாடு, ஆந்திரம், கர்நாடகா மாநிலங்களில் இருந்து ஏராளமான மக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆலயம் நிர்வாகம் சார்பில் பக்தரின் வசதிக்காக அடிப்படை வசதிகள் முழுமையாக செய்யப்பட்டிருந்தது. புத்தாண்டு என்பதால் நாட்டின் பல பகுதிகளிலும் இருந்து அதிக அளவில் பக்தர்கள் கூடியதால் சுமார் 2 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு திமுக மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நாகராஜ், திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்தர், வழக்கறிஞர் உதயகுமார் குடும்பத்தாரின் சார்பில் 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் மற்றும் கவிதா கலைக்குமார் குடும்பத்தின் சார்பில் 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். தொடர்ந்து கரிக்கல் முன்னாள் தலைவர் வேணு ஏற்பாட்டில் பாணாவரம் கூட்டுசாலை பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வரசித்தி விநாயகர் இடத்தில் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.